வணக்கம் மக்களே, welcome to Bigg Boss Talks. இது பிக் பாஸ் தமிழ் சீசன் நைனோட day six review, Saturday episode review. இன்றைக்கி விஜய் சேதுபதி மக்கள் பிரதிநிதியாக ஹோஸ்ட்டாக அவர் இந்த சீசனில் அட்டன் பண்ணுற first week and episode review. சரி, இந்த ரிவ்யூ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு இந்த ரிவ்யூவில் நம்ம சொல்லணும்னு நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, என்னங்க விஜய் சேதுபதி சார், என்னங்க மக்கள் பிரதிநிதி ஹோஸ்ட்டு, என்னங்க இப்படி பண்ணுறீங்க? நீங்கள் நிஜமாகவே கொஞ்சம் நீங்கள் பண்ணுறது நியாயந்தானா நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த காரணம் நான் ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒம்போதாவது சீசன் ஆஃப் பிக் பாஸில் இருக்கிறோம். இது வரைக்கும் ஒம்பது சீசனாக நம்ம பா எட்டு சீசனாக பார்த்துருக்கோம். இது ஒன்பதாவது சீசனு. எல்லா சீசன்லேயுமே சாட்டர்டே சண்டே எபிசோடு எதுக்குன்றத நம்ம ஏழு சீசனாக கமல் சார் பண்ணது நம்ம பார்த்துருக்குறோம். இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடை எதுக்கு மக்கள் வந்து பார்க்க வராங்க, எங்களை மாதிரி ரிவ்யூவர்ஸ்லாம் பார்க்க வராங்கன்னா, அந்த வாரம் ஃபுல்லாக நடந்த ஒரு விஷயங்களை அந்த ஹோஸ்ட்டு மக்கள் பிரதிநிதி அவர் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுவார். ஒன்று. ரெண்டாவது, மெயினாக பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸுக்கு அஞ்சு நாளாக வீட்டுக்குள்ளே அவங்க வந்து வெளி உலகத்தை வெளியில் யார்கிட்டையும் பேசாமல் அப்படி இருக்கும்போது ஒரு அஞ்சு நாள் கழிச்சு ஒரு ஹோஸ்ட்டை பார்க்குறாங்க, ஒரு மக்கள் கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடைக்குது, மக்களோட ரியாக்ஷன்ஸ் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைக்குன்றது அந்த ஷோ, அந்த weekend Saturday Sunday episode. And நிறைய அஞ்சு நாளாக நடந்த எல்லா விஷயங்களையுமே மக்கள் கேட்க வேண்டிய கேள்வி, அதுக்கு உண்டான ஆன்சர்ஸு, நிறைய விஷயங்கள், அது நல்லது இருந்திருக்கும், கெட்டது இருந்திருக்கும், நியாயமாக இருந்திருப்பாங்க, அநீதி நடந்திருப்பாங்க, எல்லாத்தையுமே நாம் கேட்கறதுக்கு பதிலாக ஒருத்தர் நம்மளை ரெப்ரசென்ட் பண்ணி அங்கே வந்து எல்லா விஷயமுமே கரெக்டாக பேலன்ஸில் கேட்பாருன்றதுக்காக தான் அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடையே பார்க்கணும். இவர் விஜய் சேதுபதி போன சீசன் வந்ததுலேருந்து இந்த சாட்டர்டே சண்டே எபிசோடு ஏன்டா பார்க்குறோன்ற மாதிரி இருக்குது. பயங்கர கடுப்பேற்றுறாரு. அது போன சீசன் ஃபுல்லாக வெறுப்பேற்றி அந்த சாட்டர்டே சண்டே எபிசோடையே வெறுப்பாக்கி, கமல் சார் இருக்கும்போது அந்த சாட்டர்டேஸ் நிறைய பேர் வீக் டேயில் கூட பார்க்க மாட்டாங்க, அந்த ஒன் ஹவர் எபிசோடு கூட பார்க்க மாட்டாங்க, டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் பார்க்க மாட்டாங்க. சாட்டர்டே சண்டே எபிசோட் கண்டிப்பாக பார்ப்பாங்க. கமல் சார்க்காக அவர் வந்து பேசுவார், நடந்த எல்லா விஷயத்தையுமே கண்டஸ்டன்ஸ் கிட்டேயும் ஹவுஸ்மேட்ஸ் கிட்டையும் நல்லா டிஸ்கஸ் பண்ணுவார். அவங்க பண்ண நல்ல விஷயங்களை பாராட்டுவார், எல்லா விஷயத்தையுமே பேசுவார், ஒரு விஷயம் விடாமல் பேசுவார். அது கரெக்டான நடந்த விஷயங்கள், தப்பான நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் பேசுவார். ஏழாவது சீசனில் தான் கொஞ்சம் அவர் கொஞ்சம் கான்ட்ரவர்சி கொஞ்சம் சரியாக ஹேண்டில் பண்ணலன்னு சொல்லி இருந்ததே தவிர ஆறு சீசன் பக்காவாக பண்ணியிருக்கிறார். அது ஒரு ஒரு சாட்டர்டே சண்டே எபிசோட் பார்க்கறதுக்கு நமக்கே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சாட்டர்டே சண்டே பார்த்துக்கலாம், சாட்டர்டே சண்டே இருக்குடான்னு சொல்லி சொல்லுவாங்க. இவர் வந்ததுலேருந்து என்னமோ தண்டத்துக்கு கடமைக்கேன்னு கடனுக்கேன்னு சும்மா சாட்டர்டே சண்டே பிக் பாஸில் ஒரு ஷோவை போடணும், விஜய் டிவியில் ஒரு ஒரு ஸ்லாட்டை ஃபில் பண்ணுற மாதிரி இவர் வந்து டார்ச்சர் பண்ணுறாரு, கடுப்பாக இருக்குது. இன்றைக்கி சாட்டர்டே எபிசோடு பார்த்தவங்க எல்லாருக்குமே தெரியும். என்ன கேட்டால் என்ன பண்ணார் விஜய் சேதுபதி, என்ன பண்ணார்? ஏதாவது ஒரு விஷயத்த வீட்டில் நான் அந்த அஞ்சு நாள் அந்த ஒரு விஷயத்த ஏதாவது ஒன்று அட்ரஸ் பண்ணாரா? அது எதையா ஒன்றத்தை கரெக்டாக பொறுப்பாக அந்த விஷயம் என்ன, ஏன் நடந்தது, அதுக்கு யார் காரணம் அப்படின்றது எதாவது பேசினாரா? அதில் யார் கரெக்டாக பண்ணாங்க, யார் தப்பாக பண்ணாங்க, கரெக்டாக பண்ணவங்களுக்கு பாராட்ட சொல்லி தப்பாக பண்ணவங்களுக்கு நீங்கள் பண்ணுற தப்பு அப்படி ஏதாவது சொன்னாரா?
எல்லாமே நல்லா உப்பு சப்பு இல்லாமல் அப்படியே மேலோட்டமாக அப்படியே பாலிஷ் போட்ட மாதிரி அப்படியே பூசி மொழிகி பூசி மொழிகி போனால் அப்புறம் எதுக்கு என்ன என்ன இதுக்கு நாங்கள் சாட்டர்டே சண்டே எபிசோட் பார்க்கணும்? ஓ ஒரு சி இது வந்து இது வந்து நார்மலைஸ் பண்ணுறீங்க நீங்கள். இப்படி தான் இருக்கும், விஜய் சேதுபதி இப்படி தான் ஹேண்டில் பண்ணணும். அது கிடையாது ஷோ. விஜய் சேதுபதி விட்டால் வேறு ஹோஸ்ட் கிடையாதா? வேறு ஆள் ஹேண்டில் பண்ண முடியாதா? நடுவில் சிம்பு ஒரு ஷோ பண்ணார்ல, அவர் கரெக்டாக தானே பண்ணார். ஏன் மற்ற லாங்குவேஜ்லாம் பண்ணுறாங்களே, மலையாளத்தில் தெலுங்குல எப்படி பண்ணுறாங்க? இவர் வந்து தான் புதுசாக கண்டுபிடிச்சார். என் கமல் சார் பண்ணலையா ஏழு ஏழு சீசனை பார்க்க? நம்ம என்ன புதுசாக பார்க்குறோம்? என்ன சாட்டர்டே சண்டே எபிசோட் என்ன அப்படியே வந்து சும்மா என்னமோ உங்களுக்கு வந்து ஏதோ உங்களுக்கு பயங்கர பிஸி, நீங்கள் ஷூட்டிங்கில் இருக்கீங்க, ஷூட்டிங்கில் இருந்து உங்களுக்கு வந்து அந்த ஷூட்டிங்க்கு நடுவில் தேவையில்லாமல் உங்களை உங்களுக்கு விருப்பமே இல்லாமல் ஏதோ பிக் பாஸ் ஷூட்டிங் கூட்டா மாதிரி அது என்னமோ வந்து தண்டத்துக்கு என்னமோ பேசணுமேன்னு சொல்லி சும்மா காட்டி பேசுகிற மாதிரி ஒரு எனர்ஜி இருக்கா? ஒரு இன்வால்மெண்ட் இருக்கா? ஒரு சிரிப்பு இருக்கா? ஒரு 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 உள்ள இருக்க ஹவுஸ்மேட்ஸுக்கு ஏதாவது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இன்ட்ராக்ட் பண்ண விட்றீங்களா? நீங்கள் என்ன சொல்லணும்னு வரீங்களோ, நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லிடுறீங்க. நீங்கள் அவங்க என்ன ரிப்ளை பண்ணணும், என்ன மாதிரி அவங்க பேசணுன்ற நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை அவங்கள சொல்ல வச்சிருக்கீங்க, அவ்வளோதான். சும்மா ஸ்கூல் மாஸ்டர் மாதிரி என்னமோ ஒரு கோச் மாதிரி ஒரு ஒரு கோர்ட்டில் உட்காந்துக்க ஜட்ஜி மாதிரி உட்காந்துங்கன்னு எல்லாரையும் கண்ட்ரோல் பண்ணின்னு உட்காந்துருக்கீங்க. கடுப்பாக வருது. ரிவ்யூவே என்னத்தை ரிவ்யூ பண்ணுறது, என்னத்தை பேசுறது? ஏதாவது ஒரு விஷயம் அட்ரஸ் பண்ணீங்களா? ஆயிரத்தெட்டு விஷயம் அந்த இந்த வாரம் இந்த திவாகருக்கும் கம்ருதீனுக்கும் இருக்கிற அவ்வளோ பெரிய பிரச்சனை. அந்த அளவு அவர் வந்து பாடி ஷேமிங் பண்ணுறாரு கம்ருதீன் திவாகரை. மென்டலு, லூஸு, பைத்தியக்காரன்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு கம்ருதீன் வந்து எவ்வளோ டென்ஷன் ஆனார்னா, நான் வந்து இந்த ஆக்டிங் ஃபீல்டை விட்டே போயிடுறேன், ஐடி ஃபீல்டுக்கு போயிடுறேன், இந்த இதுவே இருந்தாலும் பரவாயில்ல நான் வந்து போயிடுறேன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அவருக்கு தேவையில்லாமல் பேசணும், அந்த வார்த்தையை விட்டோம் வார்த்தையை விட்டோம்னு சொல்லி ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பேசுகிறாங்க, கம்ருதீனே பேசுகிறாரு. திவாகர் அவ்வளோ ஃபீல் பண்ணி ஹர்ட் ஆயிருக்காரு. ஒரு வார்த்தை அதை பற்றி ஏதாவது ஸ்ட்ரிக்டாக டீசென்சின்னு ஒன்று இருக்குது. ஒரு ஷோவில் வந்தால் டீசென்சின்னு ஒன்று இருக்குது. நீ எப்படி அவரை சொல்லலாம்? அடுத்த வாட்டி அவன் அப்படி யோசிக்கவே கூடாது. அவன் பண்ண தப்புன்னு அவங்களுக்கு தெரியும்னா அடுத்த வாட்டி அவங்க யோசிக்கக்கூடாது. அந்த ஒரு டீசென்சி கொண்டு வரணும். என்னத்தை பேசுகிறீங்க நீங்கள்? எனக்கு எனக்கு புரியல. இதெல்லாம் எவ்வளோ கத்துறது? போன சீசன் ஃபுல்லாக சொல்லியாச்சு, திருப்பி அதே பழைய மாதிரியே வந்து இந்த நைன்த்து சீசன் வந்து ஃபஸ்ட்டு வீக்கில் வர சாட்டர்டே இப்படி வெறுப்பேற்றினா எப்படி? கொஞ்சம் பார்க்குற பார்க்குற ஆடியன்ஸ் நாங்கள்லாம் பார்க்குறோம்ல, எதுக்கு பார்க்குறோம்? நீங்கள் அதை நார்மலைஸ் பண்ணுறீங்க. அதாவது நீங்கள் வந்தால் எதுவும் பட்டுக்க மாட்டீங்க, எதுவும் பெருசாக கேட்டுக்க மாட்டீங்க, இன்ட்ராக்ட் பண்ண மாட்டீங்க, அப்படியே சிரிக்க மாட்டீங்க. ஆனால் நீங்கள் ரொம்ப நியாயமாக கரெக்டாக அப்படியே பர்ஃபெக்டாக அதை வந்து நீங்கள் வந்து இவ்வளோ தான், இவ்வளோ ஒரு லிமிட், இவ்வளோ லிமிட்டை தாண்டி போகக்கூடாதுன்ற மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க. கமல் சார் பண்ணதை பார்த்ததே இல்லையா? நாங்கள்லாம் பார்க்கவே இல்லையா பிக் பாஸை? எவ்வளோ சின்ன சின்ன விஷயமா சரி, எவ்வளோ பெரிய விஷயமா சரி, அது கரெக்டாக அவர் ஹேண்டில் பண்ண மாட்டார். சாட்டர்டே சண்டே இன்ட்ரெஸ்ட் பார்க்க நீங்களே யோசிங்க, மனசை தொட்டு சொல்லுங்கள்.
ஒரு வீக்கெண்டாவது போன சீசனில் ஒரு இவர் இந்த மாதிரி ஒன்று பண்ணாரான்னு சொல்லி சொல்கிற அளவு ஏதாவது ஒரு வீக்கெண்ட் இருந்துச்சா? ஏதாவது ஒரு வீக்கெண்டு. ஆனால் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்துச்சு இந்த வீக் மட்டும், இந்த அஞ்சு நாளில் மட்டும் எவ்வளோ பெரிய பிரச்சனை. கம்ருதீன் வந்து அவர் பாடி ஷேமிங் பண்ணியிருக்கார் திவாகரை, ப்ளூஸ்ன்னாரு, மென்டல். அதை பற்றி ஒரு வார்த்தை ஹார்ஷாக எப்படி நீங்கள் அப்படி பேசலாம்? உங்களோட கோ ஆர்டிஸ்ட் தானே, நீங்களும் ஆர்டிஸ்ட்டாக வந்தீங்க, அவரும் ஆர்டிஸ்ட், எல்லாமே ஒன்று தானே, நீங்கள் எப்படி அப்படி பேசலாம்னு சொல்லி கொஞ்சம் அவர் ஃபீல் பண்ணுற அளவு ஒன்றும் கிடையாது. அதை பற்றியே பேசல, அப்படியே மேல அப்படியே சொன்னீங்களா? அப்படி சொல்லக்கூடாதுல்ல, சொல்லக்கூடாதுன்னா அதுதான் அவன் சொன்னான் தான் தெரியுதுல்ல, சொல்லக்கூடாதுன்னா அவனுக்கு தெரியுது இல்லை. நீங்கள் எதுக்கு அப்போ எதுக்கு அங்கே வரணும்? பண்ணீங்களா? அப்படி பண்ணீங்க, அவன் என்ன செஞ்சான்றதே அவனை திருப்பி சொல்ல வைக்கிறது தான் நீங்கள் இருக்கீங்களா? அப்புறம் அந்த எஃப்ஜே இந்த ஒரு பிரச்சனை வந்ததில்ல என்னன்னா, திவாகரை பார்த்து வெட்டுருவேன் அப்படின்னு சொன்னது, அதெல்லாம் என்ன சாதாரண வார்த்தையா? அது சும்மா அப்படி போகிற போக்கில் சொல்லிடலாமா? அடிக்க வர்றது, ரவுடிசம்மு, ஏஐ ஊன்றது அடிக்க வர்றது, இதெல்லாம் வந்து விட்டுறலாமா? அப்போ ஆட்டோமேட்டிக் நீங்கள் வாண்டடாக தான் பண்ணுறீங்களா? அச்சின் சாவணும்னு சொல்லி சொல்கிறீங்களா? அப்புறம் எதுக்கு நீங்கள் ஹோஸ்ட்டு? ஆனால் இதெல்லாம் மட்டும் பண்ணுறோம். ஆனால் இவர் பிரவீன் காந்திக்கு அட்வைஸ், சார் உங்களுக்கு உங்களுக்கு கருத்து இருந்தால் உங்களுக்குள்ளேயே வச்சுக்கோங்க சார், வெளில சொல்லாதீங்க, அது நீங்கள் சொன்னால் கூட அதில் திணிக்காதீங்க, அவங்களாம் ஒத்துக்கணும்னு நினைக்காதீங்கன்னா. அந் அவர் எங்கெங்க எல்லாரையும் ஒத்துக்கணும்னு சொல்லி நினச்சா அவர் எங்கே திணிச்சாரு? அதான் இந்த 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 பெண்கள் ஆண்கள் அப்படின்னு வந்து எதாவது கருத்து பேசினாலும் உடனே பொங்கிடுறது. அதெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது சார், அதெல்லாம் பேசக்கூடாதுன்றது. இதை கேளுங்க ஃபஸ்ட்டு, வயலன்ஸு அவன் வெற்றி வேண்டாம். இது வந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி இல்லை. அதுக்கப்புறம் திவாகர் திருப்பி அந்த கிளாப் அடிக்கிற ஒரு விஷயத்தில் வந்து அவர் அதை சொல்கிறாரு, இவன் இப்படி சொன்னான் சார். அப்போ கூட கேட்கல. அவன் எங்கேயாவது நீங்கள் வந்து எஃப்ஜே வந்து அவன் சொன்னதுக்கு ரிக்ரெட் ஃபீல் பண்ணுற மாதிரி, அது தப்பு சார், நான் ஒன்று வாட்டி சொல்ல மாட்டேன் சார், அது நான் சொல்லியிருக்கக்கூடாது, தப்பு சார். எங்கே அவன் பாட்டு ஜாலியாக இருக்கான். ஆமாம் சார் அவர் சொன்னார் சார், அதனால நாங்கள் வெட்டுருவேன்னு சொன்னேன் சார், அவர் சொன்னதாலும் சொன்னேன் சார், யா இதுக்கப்புறம் கற்றுக்கிட்டேன் சார், சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன். இது ஒரு பேச்சா? அவன் திருப்பி பேச மாட்டானா? அப்படி சண்டை போட மாட்டாங்களா? அடிச்சிக்க மாட்டானுங்களா? தெரியாதா உங்களுக்கு? நீங்கள் எதுக்கு அப்போ நீங்கள் எதுக்கு வரீங்க? ஒருத்தன் தேவையில்லாமல் வந்து ஓவராக பேசினா அவனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காகவும், ரொம்ப கம்மியாக இருக்கணும் விளையாடாமல் இருக்கணும் கொஞ்சம் ஏற்றி விடுறதுக்காகவும், நல்லது பண்ணவனை பாராட்டுறதுக்காகவும், தப்பு பண்ணவனை குறை தப்பு தப்பு பண்ணவன் தப்பு பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ட்ரோல் எடுத்து நீங்கள் அவனுக்கு வந்து கரெக்டாக ஒரு ஸ்மூத்தாக கொண்டு வரதுக்கு தானே ஒரு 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 கண்ட்ரோல் எடுக்கணும்ல. ஆ நீங்கள் ஆனால் யாரையும் பேச விடுறதில்ல. பிரவீன் காந்தி சேர்ந்த தண்ணி பிரச்சனையில் என்ன ஆச்சு, சூப்பர் டீலக்ஸ்ன்றவங்களுக்கு வந்து ஒரு அவங்க வேலை தான் வாங்கணும்னு சொல்லி பிக் பாஸ் சொன்னார், அதனால தான் நிறைய பேர் வாங்கலை. ரெண்டாவது இவர் படுத்து தூங்குறாருன்னா கம் இவர் வந்து சபரிக்கு சொல்லியிருப்பான்னு நாங்கள் நினச்சோன்னு சொல்லி ஒரு லாஜிக்கலான ஒரு பாயிண்ட் சொல்லுவார், சொல்ல விடுறது இல்லை. அதெல்லாம் கிடையாது. சாரின்னு ஒத்துக்கணும், நாங்கள்லாம் தப்பு பண்ணோம், நாங்கள்லாம் வேஸ்ட்டு, நாங்கள்லாம் முட்டாள், நாங்கள்லாம் தண்டம்னு ஒத்துக்கணும். அவ்வளோ மட்டும் தானே உங்களுக்கு? அதுதான் வரீங்களா சாட்டர்டே சண்டே? நீங்கள் அந்த மாதிரி ஹவுஸ் மேட்டாக உள்ளே உட்காந்துட்டு வேறு யாராவது வந்து ஹோஸ்ட்டாக உட்காந்து உங்களை பேச விடாம இந்த மாதிரி பண்ணிட்டு தானே ஒத்துப்பீங்களா? கேட்க மாட்டீங்க. ஒரு நியாயம் வேணாம். ஒரு ஒரு நான் சி நீங்கள் உங்கள் இஷ்டத்துக்கு வந்து என்ன பண்ணணும்னு போகிறதுக்கு நாங்கள் வந்து பிக் பாஸ் ஷோ பார்க்கல. எங்களை மாதிரி லட்சக்கணக்கான பேர் இந்த ஷோ அதுக்கு பார்க்கல, ரிவ்யூவர்ஸ் அதுக்காக பார்க்கல, கண்டஸ்டன்ஸ்க்கு அதுக்காக வரல.
நீங்கள் அதை நார்மலைஸ் பண்ணுறீங்க. அதாவது உங்கள் இஷ்டத்துக்கு இருப்பீங்க, வந்து கேட்க வேண்டியது கேட்க மாட்டீங்க, கேட்கக்கூடாதுலாம் கேட்பீங்க, பெரிய விஷயத்த சாதாரணமாக அப்படி கடந்து போவீங்க, ஒன்றுமே இல்லாத விஷயத்தை பெருசாக்குவீங்க. எவனாவது துண்டாக சிக்கினானா டிஆர்பி கடைன்னு சொன்னால் அது பேசுவீங்க. இதுக்காக வந்து வரல. ஆதிரையை தேவையில்லாமல் அது எழுந்து சொல்லுன்னு சொல்லி அவ்வளோ தூரம் மட்டம் தட்டுறீங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்ணீங்களா? சுபிக்ஷாக்கும் விஜய் பாருக்கும் பிரச்சனை இருந்துச்சு. அந்த சுபிக்ஷா விஜய் பாரு அவ்வளோ தூரம் கலாய்ச்சாங்க, நக்கலிச்சாங்க. அதனால் அவ்வளோ வீட்டில் அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து அதனால் நிறைய பேர் போய் தண்ணி வேற விட்டாங்க. அதுக்கு அவ்வளோ பேர் பஞ்சாயத்து பண்ண அந்த விஷயத்தை பற்றி ஒரு வார்த்தை சுபிக்ஷா ஏன் அப்படி விஜய் பாரு சொன்னீங்க? ஏதோ ஒரு வார்த்தை கேட்டிங்களா? ஆ, இவர் கண்ட்ரிபியூட்ஸ்னு சொல்லிட்டாராம். இவர் கண்ட்ரிபியூட்ஸ்னு சொன்னது தப்புன்னு சொன்னீங்கன்னா அதே மாதிரி ரம்யா எகிரின்னு வந்து தப்புன்னு சொல்லணும்ல. ம், ரம்யா வந்து பண்ண தப்புன்னு சொல்லணும்ல. ரம்யா சொன்னதுக்கு எதுக்கு எஃப்ஜேவும் இவங்களும் வந்து பேசுகிறாங்க, கம்யூனிசம் வந்து பேசுகிறாங்க? அதே மாதிரி கெமிக்கும் திவாகருக்கும் அந்த சண்டை, கெமி தேவையெல்லாம் போய் திவாகர்கிட்ட சண்டை போட்டது, பிரச்சனை போட்டது, அது என்ன கதை? பாரு இந்த மாதிரி பிரவீன் காந்தியை வந்து அவர் கதை சொல்லும் போது அவர் வெறுப்பேற்றி, சார் நான்லாம் ஒன்றும் சொல்ல தேவையில்ல சார், நம்ம சரி காலாட்டிங்கன்னு வெளில போகிறோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் தப்பு தானே, அதையும் கேட்கணும்ல. எதையுமே கேட்கறது இல்லை. நாங்கள் தான் பைத்தியக்காரங்க மாதிரி உட்காந்து ரிவ்யூவர்ஸ் சொல்லி கதறு கதைன்னு கதையை நிற்கிறோம். எதுக்கு வரீங்க வீக்கெண்டு? எதுக்கு? சி சாட்டர்டே சண்டே எபிசோட்னாலே அது ஒரு பெஞ்ச் மார்க் செட் பண்ணிட்டு போயிட்டார் கமல் சார். அங்கே நிறைய நீங்கள் இல்லை, எந்த ஹோஸ்டாக நானே ஹோஸ்ட்டாக போனாலும் அன்றைக்கி சாட்டர்டே சண்டே எபிசோடில் ஃபஸ்ட்டு how first ஹவுஸ்மேட்ஸை கம்ஃபர்டபுள் ஆக்குறீங்களா நீங்கள்? ஹவுஸ்மேட்ஸ்லாம் பயப்பட்டு எரிச்சல் வர அளவு வைக்கிறீங்க. ஹவுஸ்மேட்ஸுக்கு உங்கள் உங்கள் அதாவது ஒரு ரெஸ்பெக்ட் வரணும், ஒரு மரியாதை வரணும், ஒரு அட்டாச்மெண்ட் வரணும், ஒரு ஸ்மூத்தாக இருக்கணும். உங்கள் ஹவுஸ்மேட்ஸ் யாராவது உங்களை மதிக்கிற அளவு நீங்கள் வச்சுருக்கீங்களா? நீங்கள் ஹவுஸ்மேட்ஸை மதிக்கிறீங்களா? நீங்கள் என்னென்னா ஆடியன்ஸ் கூட மட்டும் நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறீங்க. ஆடியன்ஸ் கிட்ட நல்லா இன்ட்ராக்ட் பண்ணுறது, நல்லா பேசுது, அது மட்டும் தான். பிஆர் பண்ணுறது மட்டும்தான். நல்லா ஆடியன்ஸ் கூட வந்து நல்லா இன்ட்ராக்ட் பண்ணாமல் அப்படி பிஆர் பண்ணால் நீங்கள் சொல்லுங்கம்மா நீங்கள் சொல்லுமா அங்கே மட்டும் பேசுது. எது முக்கியம்? ஏ உங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க? எதுக்கு வரீங்க ஷோக்கு? சும்மா உங்களுக்கு வேலை வெட்டி இல்லாமல் உங்களுக்கு இல்லை, நீங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கிறீங்க, அதனால் உங்களை விதண்டாவாதமாக குடிச்சிட்டு வந்து உட்கார வச்சு பேச சொல்கிறாங்களா? இருக்கிற ஹவுஸ்மேட்ஸ் எல் எவ்வளோ விஷயம் எல்லார்கிட்டையும் பேசுனீங்களா நீங்கள்? இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட நீங்கள் பேசவே இல்லை, அட்ரஸே பண்ணல. எவ்வளோ விஷயங்கள். ஆ, இந்த கமருதீனுக்கும் திவாகருங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை, சுபிக்ஷாக்கும் விஜய் பார்க்கணும் அந்த ஒரு பெரிய பிரச்சனை, தண்ணி அவங்க விட்டானுங்கல்ல, தண்ணி பிடிக்காம விட்டாங்களா, அது ஒரு பெரிய பிரச்சனை. இந்த க கடந்து வந்த பாதையை பற்றி சொன்னாங்க, அதை பற்றி பேசல, அது ஒரு விஷயம் இருக்குது. கேப்டன்சி டாஸ்க்கு நாளைக்கு சண்டே எபிசோடில் கேப்டன்சி டாஸ்க் பற்றி பேசினா ஓகே, கடந்து வந்த பாதையை பற்றி பேசினா ஓகே. ஆனால் பேசுறது மேட்டர் கிடையாது. ஒரு பிரச்சனை அங்கே எப்படி ஒருத்தன் வந்து வெட்டுருவேன்னு கத்துறான், வாயை வச்சிருவான்றான், அச்சிருவன்றான், கையை ஓங்குறான், சண்டை போடுறானுங்க. அப்புறம் வந்து இந்த இது அது பேர் என்ன, பாடி ஷேமிங் பண்ணுறான், லூஸு மென்டல்றான். இது எவ்வளோ பெரிய விஷயம்? அப்படியே பேசிட்டு போயிடலாமா? அப்போ இப்போவே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வீக்கே இதை விட்டிங்கன்னா இன்னும் போக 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 அவனுக்கு எவ்வளோ பேசுவானுங்க, எவ்வளோ அடிச்சுப்பானுங்க, எவ்வளோ மண்டையோட அளவு போகணும். உங்களுக்கு அதெல்லாம் பற்றி கவலை கிடையாது. நீங்கள் அப்படியே வந்து சாட்டர்டே சண்டே எபிசோட் அப்படியே ஓபி அடிச்சுட்டு போயிடலாமா? அப்படியே பூசிட்டு அப்படியே தடவிட்டு போயிடலாமா? என்ன கதை இது? இந்த நந்தினி வீட்டை விட்டு போயிட்டாங்க, அவங்களுக்கு அந்த ட்ராமா வந்து அவ்வளோ பிரச்சனை வந்து போட்டாங்க. அதை பற்றி இந்த ஹவுஸ்மேட்ஸ், ஒரு ஹவுஸ்மேட்ஸுக்கு ஒரு மரியாதை இல்லை. அவங்க கூட தான் நாங்கள் அஞ்சு நாள் இந்த மாதிரி அந்த நந்தினி அவங்களுக்கு வந்து இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி அதை பற்றி எதாவது பேசுனீங்களா? அதை பற்றி பேசல, எந்த விஷயத்தையும் கண்டுக்கல. ஆதிரை வந்து தேவையில்லாமல் சண்டை போட்டது, அப்புறம் பிரவீன் வந்து தேவையில்லாமல் இவர்கிட்ட கொரட்டை விட்டதுக்கு பேசினது திவாகர்கிட்ட, அதுக்கு ஒரு சண்டை. இந்த சூப்பர் டீலக்ஸ் பிக் பாஸ் வீடுன்னு ரெண்டு பிரிச்சுருக்காங்க, அதை பற்றி ஏதாவது பேசுனீங்களா? நீ யோசிங்க, ஏதாவது ஒன்று உருப்பு. இன்னைக்கு எபிசோடில் என்ன நடந்தது? வந்தீங்க, நின்னீங்க, சும்மா அப்படி ஸ்டைலாக காட்டினீங்க, அப்படி இப்படி இருந்தீங்க, நாலு பேரை கலாய்ச்சிங்க, ஆடியன்ஸ் நல்லா பேசுனீங்க, கை தட்டு வாங்கினீங்க, அப்படியே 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 பாடி எனர்ஜியே இல்லையே, அப்படியே மூஞ்செல்லாம் அப்படியே சோகமாக கடுப்பாக எரிச்சல. ஒரு சிரிப்பு இருக்கா? ஒரு சந்தோஷம் இருக்கா? ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கா? ஒரு ஜோக் இருக்கா? ஒரு யாரையா பேச விட்றீங்களா? எதுவும் கிடையாது. நீங்கள் நினச்சா ஒருத்தனை கலாய்ப்பீங்க, நினச்சா அவனை மட்டம் தட்டுவீங்க, நினச்சா அவனை தூக்கி வைப்பீங்க. என்ன கதை இது? இது ஒரு கதையா? எல்லாரையும் போட்டு இது பண்ணுறது. எவ்வளோ பேர்கிட்ட நீங்கள் பேசுனீங்க? துஷார் பற்றி என்ன பேசுனீங்க? ஒன்றும் பேசல. அவன் ஏதோ சொல்ல வரான், அவன் பேச விடல. இவன் சொல்ல வரான், உட்காருங்க உட்காருங்க விடுங்க, கேட்ட கேள்விக்கு டைரெக்டாக பதில் சொல்லுங்க. நீங்கள் மட்டும் நான் வந்த வேலையை கரெக்டாக பண்ணிடுறீங்களா? செய்ய வேண்டிய வேலையை கரெக்டாக செஞ்சிடுறீங்களா? இன்றைக்கி இவ்வளோ தான் இவ்வளோ தான் பண்ணுவேன், இதுக்கு மேலே நான் கேட்க மாட்டேன், இதுக்கு மேலே பண்ண மாட்டேன், இதான் இதான் இதுவா? என்ன இது? என்ன இது? சாட்டர்டே சண்டே எபிசோடு எதுக்கு? ஹவுஸ்மேட்ஸ் பாவம் என்னென்னமோ பண்ணுறானுங்க. நீங்கள் இது பண்ணி இன்றைக்கி இந்த ஃப்ரைடே நடந்ததுன்னு போல அது ஏதோ பேசிட்டு அந்த ஹவுஸ்மேட்ஸ்லாம் பேசும்போது இவன் எஃப்ஜே வந்து தேவையில்லாமல் அந்த கிளாஸை போட்டு அடிக்கிறான். அவ்வளோ முன்கோவம், கண்ட்ரோலே கிடையாது. அதை பற்றி என்ன பேசுனீங்க? அது ஒருத்தவங்க சொல்கிறாங்க இந்த மாதிரி கிளாஸ் அடிச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அடிச்சபோது அப்படியா, ஏன் அடிச்சிங்க, அடிச்சிங்களா, ஓகே, அதான் அவன் அடிச்சான்னு தெரியுதுல, அப்புறம் என்ன? ம் என்ன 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 ஒரு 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 எக்ஸாம்பிள் நீங்கள் செட் பண்ணுறீங்க? எதுவும் தேவையில்லை. நீங்கள் பண்ணுறீங்க, எனக்கு தெரியாது, உங்களுக்காக தெரியும். வந்தீங்களா, ஏதோ இருந்தீங்களா, ஆட்டம் போட்டிங்களா, ஏதோ பண்ணீங்களா, நான் வருவேன் சும்மா அப்படி மேலோட்டமெல்லாம் கேட்டு நான் பாட்டு போயிட்டு இருப்பேன். அப்புறம் எதுக்கு நீங்கள்? இல்லை, நீங்கள் மக்கள் பிரதி நீங்கள் மக்கள் பிரதிநிதியாக கிடையாது, நீங்கள் உங்களுக்கு பிரதிநிதி. நீங்கள் தனியாக ஒரு தனி தாண்டவம் ஆடினீங்க, தனியாக ஒரு விதண்டாவாதம் பண்ணிங்கன்னு ஏதோ பண்ணிட்டீங்க, அவ்வளோதான். நீங்கள் என்னத்தை பேசுது ரிவ்யூன்னு சொல்லிட்டு எதை பேசுது? கிளாப்பு டாஸ்க்குன்னு ஒன்று வச்சானுங்க, அதில் நிறைய பேர் நிறைய சொல்கிறானுங்க. அது ஏன்னு கேட்கல. நாமினேஷன் பற்றி பேசல. நாமினேஷன் ஏன் எல்லாருமே இவ்வளோ பேர் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சரி நாளைக்கு அதை பேசுவீங்களான்னு எனக்கு தெரியல. இவ்வளோ பேருக்கு பாரு உங்களுக்கு கொடுத்துருக்காங்களே, பாரு அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு பார்வை கேட்கல. இவ்வளோ பேர் கிளாப்பில் தட்டி உங்களுக்கு சொல்லியிருக்காங்களா, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அதை கேட்கல. அது அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும், பேச விடணும். நீங்கள் பேசுறது நீங்கள் சொல்கிறபடி பண்ணுறதுக்கு, நீங்கள் வந்து ஃபுல்லாக லைம் லைட்டில் வர்றதுக்கு இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் கிடையாது. ஹவுஸ்மேட்ஸ் தான் அங்கே கிங், அவனுங்களுக்காக தான் நீங்கள் வரீங்க. அவனுங்க தான் ஹவுஸ்மேட்ஸை பேச விடணும். ஹவுஸ்மேட்ஸ் நிறைய பேசினா அது அவங்களுக்கு பேசுறதுக்கு நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கரெக்டாக பேலன்ஸ் பண்ணணும். அங்கே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒரு ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணணும். பிரச்சனையை ஒரு மண்ணு சால்வ் பண்ணி இன்றைக்கி திவாகருக்கும் சுதா திவாகருக்கும் கமருதீன் பிரச்சனையை சால்வ் பண்ணிங்களா? நீங்கள் திவாகருக்கும் கமருதீன் பிரச்சனையை சால்வ் பண்ணீங்களா?
சுப சுபிக்ஷாக்கும் விஜய் பார்க்கு இந்த பிரச்சனை சால்வ் பண்ணிங்களா? பண்ணவே இல்லை. அப்புறம் என்ன இது சும்மா உட்காந்து என்ன இதெல்லாம் ஒரு வேலைன்னு சொல்லி பண்ணிக்கின்னு இஷ்டத்துக்கு எல்லாம் பேசி அவன் அவன் கத்தினுக்கான் சண்டை போட்டுங்க, அதை பற்றியே கவலைப்படுறது இல்லை. இதெல்லாம் வந்து எங்கே என்னத்தை சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. இது இது ஏதோ ரிவ்யூ பண்ணுன்ற ஒரே காரணத்துக்காக தண்டத்துக்கு வேறு வழியே இல்லைன்னு சொல்லி உட்காந்து சாட்டர்டே போன வருஷம் ஃபுல்லாக இப்படி தான் இருந்துச்சு, போன சீசன் ஃபுல்லாக. இதனால் ரிவ்யூ ப இப்போ நீங்கள் நீங்கள் பண்ணுற எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிட்டு போக முடியாது. குறைகள் இருந்தால் குறைகள் இருக்குது. நீங்கள் நல்லா பண்ணீங்கன்னா பாராட்டுறோம், நீங்கள் சொதப்பலாக பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொதப்பல்னு சொல்லுவோம். இது ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எதுவுமே பண்ண மாட்டீங்களே, எதுக்கு வரீங்க சாட்டர்டே? இந்த ரிவ்யூவை நீங்கள் சப்போஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தாவது கொஞ்சம் யோசிங்க, ஃபீட்பேக் எடுத்துக்கோங்க. நீங்கள் சொல்கிறீங்களா மற்றவங்களுக்கு தப்புனா தப்புன்னு எடுத்துக்கோங்க, ஃபீட்பேக் எடுத்துக்கோங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறீங்கல்ல. அட்வைஸ் மற்றவங்களுக்கு கிடையாது, தனக்கும் தான் அட்வைஸு. தனக்கு தெரியணும் தான் என்ன பண்ணுறோம், தான் எப்படி பண்ணணுன்ற ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அட்வைஸு ஃபீட்பேக் எல்லாம் உங்களுக்கு தான், நீங்களும் எடுத்துக்கணும். கரெக்ட் பண்ணிட்டு ஹவுஸ்மேட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுங்கள், அவங்கள கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, கம்ஃபர்டபுள் ஆக்குங்க, கொஞ்சம் மரியாதை கொண்டு வாங்க, ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. நீங்களும் அவங்கள மதிக்கணும், அவங்களும் உங்களை மதிக்கணும். ஆடியன்ஸ்லாம் நாங்கள் நிறைய பேர் பார்க்குறோம். அங்கே உட்காந்து உட்கார ஆடியன்ஸு, அங்கே பார்க்குற ஆடியன்ஸு, டிவியில் பார்க்குறவங்க, ஹாட் ஸ்டாரில் பார்க்குறவங்க, ரிவ்யூ பண்ணுறவங்க எல்லாருமே பார்க்குறாங்க. இந்தியாவில் மட்டும் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, உலகம் ஃபுல்லாக பார்க்குறாங்கன்னு பீத்திக்கிறீங்களே. ஆறு ஸ்டெப்பு எடுத்துகிட்டு வந்து ஆடிஷன் அட்டன் பண்ணி எடுத்தாங்க சரி, அப்புறம் என்ன இதுக்கு இது? இதெல்லாம் இப்படி சாட்டர்டே சண்டே வந்து தண்டது. சாட்டர்டே சண்டே பார்க்கறதுக்கு எரிச்சலாக வருது, ஒன்றுமே இருக்காது, எரிச்சலாக வருது. ஏதாவது ஒன்று பேசணும், இன்ட்ராக்ட் பண்ணணும். ஒரு தப்பு பண்ணியிருக்காங்கன்னா அது பெரிய வார்த்தைகள், கை பிரயோ பிரயோ கைப்பிரயோகம், வயலன்ஸு, அடிதடி, இதெல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணணும். அவனை ஃபீல் பண்ண வைக்கணும், அவனை சாரி கேட்க வச்சு அவன் என்ன பண்ண திருந்தணும், அவன் அவன் கோவப்படுறதை குறைக்கணும். இஷ்டத்துக்கு என்ன வேணால் பேசலாம், இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணலாம், ஒன்றும் கண்டுக்க மாட்டாங்கன்னா அவன் அதுதான் பண்ணுவான், இன்னும் அதிகமாக தான் பண்ணுவான், ஓப்பனாக பண்ணுவான். அங்கே நடக்கிற டாஸ்க்கு பிரச்சனைக்கு எதுவும் இன்னும் ஓப்பனாக பண்ணுவான், அதை பற்றியே கவலைப்படுறது இல்லை. சாட்டர்டே சண்டே வந்து அப்போ என்ன எதுக்கு அவனை வந்து கரெக்டாக ஃப்ரெண்ட்ஷிப் கொண்டு வரணும், ஹெல்த்தியான ஒரு ஷோவாக இருக்கணும். அதனால தான் எல்லாம் கழுவி ஊற்றினுக்காங்க ஏற்கனவே பிக் பாஸை. ஏழு சீசன் வரைக்கும் கமல் சார் இருந்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இல்லாமல் போச்சு. ஏழாவது சீசன் தான் கமல் சாருக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சி இருந்துச்சு, பிக் பாஸ் ஷோக்கு கொஞ்சம் கான்ட்ரவர்சி இல்லை. போன சீசனில் பிக் பாஸ் ஷோ கழுவி ஊற்றினாலும் இந்த சீசனில் நல்லா கழுவி ஊற்ற போகிறானுங்க. கழுவு கழுவுன்னு கழுவி ஊற்றினுக்கானுங்க. ஹெல்த்தியான ஷோவாக இருக்க வேணாமா? கண்ட மேனிக்கு பேசுகிறானுங்க. ஆ என்னத்த சொல்கிறது? இதெல்லாம் வந்து நமக்கு ஆயிரத்தெட்டு கடுப்பு இருக்குது இந்த ஷோவில். இதுதான் நாங்கள் ரிவ்யூ பண்ணுறோம். இந்த ரிவ்யூன்றது ஒரு ஒரு ஃபீட்பேக், ஒரு அட்வைஸ், ஒரு கிரிட்டிக், ஒரு ரிவ்யூ, என்ன வேணால் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியாக பண்ணுங்கள், இன்ட்ராக்ஷன் பண்ணுங்கள். சாட்டர்டே சண்டே எபிசோட் வந்து இன்ட்ராக்ஷன் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கேளுங்க, நிறைய விஷயங்களை பின் பாயிண்ட் பண்ணுங்கள். தப்புன்னா தப்புன்னு சொல்லுங்கள், கரெக்ட்னா கரெக்ட்னு சொல்லுங்கள். சூப்பராக பண்ணால் பாராட்டுங்க, சொதப்பலாக பண்ணால் அதை வந்து கண்டிங்க.
அதை கரெக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்குள்ள ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஹெல்த்தியான காம்படிஷன் கொண்டு வாங்க. டாஸ்க்கு வேறு, வெளியே இருக்க லைஃப் வேறு. பட் உள்ளுக்குள்ளே வந்தாங்கன்னா ஹெல்த்தியான காம்படிஷன் இருக்கும். டாஸ்கில் இவங்க வந்து போட்டி போடலாமே தவிர ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து மட்டன் தட்டின்னு டீசன்சி இல்லாமல் சண்டை போட்டுக்கின்னு அடிச்சிக்கின்னு பாடி ஷேமிங் பண்ணின்னு கத்திக்கின்னு கேவலப்படுத்திக்கின்னு நக்கல் வச்சுன்னு கலாய்ச்சிக்கின்னு வன்மத்தை கொட்டின்னு வன்மம் வன்மம்னு போன சீசன் ஃபுல்லாக வன்ம சீசன் ஆச்சு. வன்மத்தை கொட்டுறதுக்கு நல்லா அலோவ் பண்ணீங்க. இங்கே ஃபஸ்ட்டு வீக்லேயே ஆரம்பிச்சிட்டாங்க, அதை நல்லா அலோவ் பண்ணுங்க. அதை பண்ணாதீங்க. போக இப்படியே போச்சுன்னா பிக் பாஸ் ஷோன்றது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி போய் காணாமல் போயிடும். எவனும் பார்க்க மாட்டான். ரிவ்யூ பண்ணுற எங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட் போயிடும். அது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான். நீங்கள் தான் ஹோஸ்ட்டாக தூக்கி நிறுத்த. ஏன்னா பிக் பாஸ்ன்னு ஷோவே பெரிய லெவல் வந்த காரணம், மிகப்பெரிய காரணம் கமல் சார். அவரோட அந்த ஹோஸ்ட்டு, அந்த மக்கள் பிரதிநிதியாக அந்த சாட்டர்டே சண்டே அவர் எபிசோடு கொண்டு வந்ததுனால தான் அவ்வளோ சீசன் வந்து நல்லா வந்தது. அது அப்படியே தொ தொக்கா உங்களுக்கு கையில் கண்ணா லட்டு திங்க ஆசையான மாதிரி குத்துட்டு போயிருக்கிறாரு. அது கரெக்டாக கொண்டு போய் போன சீசன்லேயே ரொம்ப ஃப்ளாப்பு கம்மியாச்சு. இந்த சீசன் இன்னும் கம்மியாச்சுன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அது ஒரு ஃபீட்பேக்காக சொல்கிறேன், எடுத்துக்கிறேன் எடுத்துக்கோங்க. என் ரிவ்யூலாம் நீங்கள் பார்ப்பீங்களான்னு கூட தெரியாது, பார்த்தா தயவு செஞ்சு அதை ஒரு ஃபீட்பேக்காக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் இந்த சாட்டர்டே சொல்ல முடியும். நாளைக்கு பார்ப்போம். சண்டேல என்னத்தை கேட்குறாரு ஏது கேட்குறான்னு தெரியல. கேப்டன்சி டாஸ்க்கு பேசுகிறாரா, அது அதை அது கேப்டன்சி டாஸ்க்கில் நிறைய விமர்சனம் இருக்குது. நாளைக்கு அது விஜய் சேதுபதி கேட்கலன்னா நாளைக்கு நம்ம அந்த ஃபீட்பேக் நம்ம ரிவ்யூவில் அந்த விமர்சனம்லாம் நம்ம வைப்போம். ஏன்னா துஷாருக்கு ஒரு ஒரு மூணு பேருக்கு ஒரு டாஸ்க்குன்னு சொல்லிட்டு அதில் துஷாருக்கு மட்டும் ஒரு பெனிஃபிட் கொடுத்தா அவர் கேப்டன் ஆகிட்டு இன்னும் அவர் பேசின்னு தான் இருக்கிறார். அவர் பேச மாட்டேன், சீசன் ஃபுல்லாக பேச மாட்டேன்னு தான் அவர் வந்து கேப்டன் ஆனார். பட் அவர் பேசின்னு தான் இருக்கிறாரு. அது எப்படின்னு தெரில. அது நாளைக்கு நம்ம பேசுவோம். ஸோ இதான் இன்றைக்கி ரிவ்யூ. ஸோ பார்ப்போம். உங்கள் மக்களே, உங்களுக்கு தோன்ற கமெண்ட்ஸு ஃபீட்பேக் வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸாக கொடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அண்டு உங்களோட ஆதரவு நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் எல்லாமே சந்திப்போம். எல்லாருக்குமே மிக்க நன்றி மக்களே.